நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
என்றென்றும் மாற்றத்தை எதிர்நோக்கி நல்ல விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கும் kumbarasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? மாதா மாதம் இப்படி தான் சார் சொல்கிறீங்க, நல்லா இருக்குன்றீங்க, சில சமயத்தில் சுமாராக இருக்குன்றீங்க. அதுதான் வாழ்க்கை. ஆனாலும் நாம் சிந்திப்பது நல்லதாக சிந்திப்போம், எதிர்நோக்குவதை நல்லதாக எதிர்நோக்குவோம். வர்றதை நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் நல்ல சிந்தனைகளை நாம் உருவாக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷத்தில் செவ்வாய் திசையில் இந்த மாதம் பிறக்கிறது. இரண்டில் சுக்கிரன், ராகு புதனோடு சம்பந்தப்பட்ட சுக்கிரன் ஒரு பிளஸ் பாயிண்ட். மூன்றில் இருந்த குரு நான்கிற்கு இடம் பெயர்கிறார். சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்திலிருந்து ஒரு பதினஞ்சு நாள்ல குரு பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ நான்காம் இடத்திற்கு சென்ற குரு நம்முடைய பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். அது மட்டுமல்ல, பிசினஸ்காரர்களுக்கெல்லாம் முதல்ல கொஞ்சம் ஒரு வாரம் கொஞ்சம் சுணக்கமாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கத்தான் செய்யும். உழைப்பு அதிகமாக இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா ஏழை நாட்டு சனி kumbarasiக்கு, அதுவும் கரெக்டாக இருக்கிறது மத்திய ரெண் ரெண்டரை வருஷம் இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலுமே சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். ராகு புதனோடு சேர்ந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் உச்சம், ஏழாம் பார்வையாக குருவனுடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு. அதனால அதுவும் சிறு குறு தொழில் வியாபாரிகள் நடந்து, அதாவது அதிகமாக தன்னுடைய உழைப்பை கொடுக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் மிகவும் அருமையாக இருக்கும். அதிகமாக நடந்து, அதாவது நிழல், ஒளி, ஒளி, கலை சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய சின்னத்திரை பெரிய திரை இருக்கக்கூடிய அவர்களுக்கு, தொழிலாளிகளுக்காகட்டும் முதலாளிகளுக்காகட்டும் இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனால் இந்த ரெக்வஸ்ட் போகிறோம் பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தர்கிட்ட போய் எனக்கு வேலை கொடுங்க அல்லது எனக்கு வந்து ஒரு அசோசியேட் டைரக்டருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு கேட்டு போகிறவங்களுக்கு கொஞ்சம் அலைக்கழிப்பு அதிகமாக தான் இருக்கும். இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இப்போ நாம் போடக்கூடிய அந்த உழைப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு மூன்று மாதம் அல்லது நான்கு மாதம் ஒரு வருடம் கழித்து நிச்சயமாக நமக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எந்த உழைப்பை இந்த மாதம் போட்டாலும், ஏன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் குரு, நான்காம் இடத்திற்கு செல்லக்கூடிய குரு நமக்கு பதினொன்னுக்கும் இரண்டிற்கும் அதிபதியான குரு.
அவர் நான்காம் இடத்திற்கு போறார். அதனால போகும்போது நிச்சயமாக ஏதோ ஒன்றை கொடுத்து விட்டு தான் செல்வார். நான் எதிர்பார்த்து காத்திருங்கள். எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்ற மாதிரி நல்ல விஷயம் நமக்கு காதில் விழக்கூடியது. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கலைன்னா அதற்கான சாத்தியக்கூறுகள், வாழ்க்கையில நம்ம சகோதர சகோதரிகள் நம்மிடம் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, நண்பர்கள் நம்மை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, இதுதான் மெயின். பல பேருக்கு நம்மளை பற்றி தெரியவே தெரியாது, நம்ம பின்னாடியே பேசுவான் அவன் போயிட்டு, அதெல்லாம் இருக்காது. அதே மாதிரி நமக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் நம்மை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் நிச்சயமாக அது நடக்கும். யாருக்காவது வெளிநாடு போகணும்னா ரெண்டாம் இடத்துல ராகு மீனத்தில் இருக்க, வெளிநாடு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு. உடனே வெளிநாடு போக முடியுமானா முடியாது. அதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் தரக்கூடியதாக, பாசிட்டிவ் அப்ரோச்னு சொல்லுவோம், பலன் தரக்கூடியவைகளாக அமைந்திருக்கின்றது. மெயினாக அது படிக்க போகிறதா இருக்கட்டும், பிஸ்னஸுக்காக இருக்கட்டும், ஒரு டிரான்ஸ்ஃபர், இப்போ ஐடி கம்பெனிலாம் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபராக இருக்கட்டும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, ஏழு நாட்டு சனியும் இருக்கிறதுனால, சனியோடு செ செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு பிரிவு என்பது தேவையாக இருக்கும். அந்த பிரிவு நமக்கு பாக்கியத்தை தரக்கூடியதாக, ப்ளஸ் பாயிண்டை தரக்கூடியதான அந்த பிரிவு தேவையாக இருக்கிறது. பிஸ்னஸ்ன்னு பார்த்தோம்னா கலைத்துறை நல்லா இருக்கும் சார். ஆனாலும் ஆன்மீகமும் அரசியலும் சேர்ந்ததாக, அரசியல் அவ்வளோ சுமாராக தான் இருக்கும், ஆன்மீகமும் அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பத்தாம் வீட்டுக்குடைய செவ்வாய் நம்ம சனியோட சேர்ந்திருக்கார், கும்பத்தில் தான் இருக்கார். இது ஆரம்பத்தில் இந்த மாதம் கொஞ்சம் செவ்வாயினுடைய இருப்பு அப்படிதான் இருக்கு. பத்தாம் வீட்டுக்குடையவன் குரு பார்வை இருக்கிறதுனால நல்லா இருக்கும் ஒழிய கொஞ்சம் டல் அடிக்கும் சில இடத்துல. அதாவது நாம இந்த டீல் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சிட்டு போற இடத்துல ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க சார், நாளைக்கு வாங்க கையெழுத்து போட்டுடலாம். ஒரு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறோம், லோன் அப்ளை பண்ணுறோம், வீடு வாங்குறதுக்கு அல்லது நிலம் வாங்குறதுக்கு, லேண்ட் வாங்குறதுக்கு, வேற ஏதோ வாங்குறதுக்குனாலும் சார் இன்னைக்கு போய் சைன் பண்ணி ஒரு ஹாஃப் டே லீவ் போட்டு முடிச்சுட்டு வந்துடலான்னு போகிற இடத்துல அன்னைக்கு என்ன அந்த கன்சர்ன்டு கிளார்க் இருக்க மாட்டார், வெளில போயிருப்பார், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இந்த மாதிரி சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடியது. இதெல்லாம் சமாளிப்பதற்கு நமக்கு உதவி செய்வது நம்முடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் தான். இதனால் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ வேண்டி வணங்கி ஒரு காரியத்தை ஆரம்பித்து அவர்களுடைய ஆசியை பெற்று செய்வது என்பது மேன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.